மருத்துவராகலாம். நல்ல காலம் வர்றதுக்கு வெல்த் ஹப்பு என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டம் புஸ்தகம் புஸ்தக கடையில் கிடைக்கும். அதை வாங்கி உங்கள் வீட்டு பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூ போட்டு கும்பிடுங்க. நல்ல காலம் தினமுமே நடக்கும். செய்வீங்களா? வெல்த் ஹப்பு இந்த மாதிரி செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ரிஷபத்தில் 7இல் ரிஷப வீட்டில் குரு சனி இருந்தால் எப்படிப்பட்ட கணவர் அமைவார்? நீங்கள் விமலா வந்து உங்கள் ஜாதகத்தை குலதெய்வ கோயிலில் சுவாமி பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணி ஒரு 5 வாரம் கும்பிடுங்க, நல்ல கணவர் அமைவார். ரொம்ப நன்றி ஞானசக்தி பீடம், ரொம்ப நன்றி. காலை வணக்கம். அன்னதானம்லாம் நல்லா நடக்குதா? நன்றி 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 குருஜி. ரொம்ப நன்றி அம்மா, வணக்கம். சொன்னதெல்லாம் கரெக்டாக நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நல்லா நடக்கும். செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கைக்கு வந்து செவ்வாயும் வெள்ளியும் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4:30 to 6 போடலாம். நெய் விளக்கை விட நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க, ரொம்ப நல்லது. ராகு அந்த இருமலுக்கு அப்புன்னு அடங்கிட்டு பாருங்க, இந்த பாடுபட்டு. துர்க்கைக்கு பொதுவாக செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu நேரங்களில் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்க, ரொம்ப நல்லது. வணக்கம். தடைகள் விலகணுன்னாலே நாம் துர்க்கைக்கு தான் விளக்கு போடணும். சொல்லுங்க மகேஷ்வாரி.
துர்கா அஷ்டகம் போட்டு கேட்டாலும் தடைகள் விலகும். லாஸை சரி பண்ணதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வார்ச்சனை கொடுங்க. உங்கள் நிறுவனத்துடைய பேரை சொல்லியோ இல்லை உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு 11 வெள்ளிக்கிழமை வில்வார்ச்சனை செய்யுங்க பைரவருக்கு, நல்லாகும். ரைட்டு. வாங்க மாலதிம்மா வாங்க. அவங்க திலகா வந்துட்டு போயிட்டாங்க. நேற்றுலேருந்து ஆரம்பித்த 2 நாளாக ஒரே கெஸ்ட்டு வீட்டில், நகலவே முடியல, அதனால போடலை. இன்னைக்கு நேற்று இன்னைக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் சுகமா? காலை வேலைகள் முடிஞ்சிட்டா? குலதெய்வ வழிபாடு நான் நிறைய சொல்லியிருக்கேன் எடுத்ததுமே. நான் ரமணி டிரான்ஸ்போர்ட்டு இப்போ மிதுன ராசியில் குரு வந்து அமருகிறார். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சூப்பரான நேரம்.